ஆதியாகமம் 35ஆம் அதிகாரம் 2வது வசனத்தை படிக்கிறேன், கேளுங்க. அப்பொழுது யாக்கோபு தன் வீட்டாரையும் தன்னோடு கூட இருந்த மற்ற அனைவரையும் நோக்கி, உங்களிடத்தில் இருக்கிற அந்நிய தெய்வங்களை விலகி போட்டு உங்களை சுத்தம் பண்ணிக்கொண்டு உங்கள் வஸ்திரங்களை மாற்றுங்கள். பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த வார்த்தை யாக்கோபு எதுக்கு அந்த வீட்டாரோடையும் தன்னோடு இருந்தவங்க கூட சொல்கிறாருன்னா, பிதாவாகிய தேவன் யாக்கோபோட பேசுகிறார், நீ வந்து பெத்தேலுக்கு போய் அந்த இடத்துல எனக்கு ஒரு பலிபீடத்தை கட்ட சொல்லி. அந்த பலிபீடத்தை கட்டுவதற்கு செல்வதற்கு முன்னே இவர் வந்து தன் வீட்டாரையும் தன்னோட இருந்தவரையும் சுத்திகரிக்கிறார். எப்படி சுத்திக்கிறாருன்னு பார்த்தா, உங்களிடத்தில் இருக்கிற அந்நிய தெய்வங்களை விலகி போட்டு, முதலாவது அந்நிய தேவதைகள், அந்நிய தெய்வங்கள் என்ன அவங்க வச்சிருக்காங்க அப்படின்னு பார்த்தோம் என்றால், அந்த காலத்தில் அவங்க அநேகமான விக்கிரக சிம்பாலிக்காக விக்கிரகங்களை செய்து தங்கத்தில் தங்களுடைய கழுத்திலும் தங்களுடைய காதுகளிலும் தங்களுடைய வீட்டுகளிலும் வச்சிருந்தாங்க. அவற்றை எல்லாவற்றையுமே அவர் விலகி போட சொல்லி அப்போ கேட்டிருக்காரு. அப்போ இந்த காலத்தில் நமக்கு இருக்கிற அந்நிய தெய்வங்கள் என்ன அப்படின்னு பார்த்தோம் என்றால், நம்மளுடைய தேவைகள் தான். காலையில் எழுந்திரிச்ச உடனே யாருமே இயேசு ஆண்டவரை பற்றி நினைக்கிறது கிடையாது, ஆண்டவரை பற்றி நினைக்கிறது கிடையாது, பைபிளை பற்றி நினைக்கிறது கிடையாது, அவருடைய பாடுகளை பற்றி, அவருடைய சிலுவை தியானத்தை பற்றி யாருமே நினைக்கிறது கிடையாது, சிலுவை பற்றி யாருமே தியானிக்கிறது கிடையாது. ஐயோ நமக்காக இயேசு ஆண்டவர் மரித்தாரே, உயிர் கொடுத்தாரே அப்படின்னு யாருமே அதை பற்றி சிந்திக்கிறதே கிடையாது. காலையில் எழுந்திரிச்ச உடனே நம்மளுடைய தேவைகளுக்கு முதல் பகுதியாக கொடுத்து நம்ம தேவைகளை முதல்ல நம்ம அந்த தேவைகளை என்னன்றதை யோசித்து அன்றைக்கி இருக்கிற வேலைகளில் நம்ம ஓடிக்கொண்டிருக்கிறோம். அது ரொம்ப நல்லது தான். ஆனாலும் ஒவ்வொரு வேலைக்கு நம்ம ஓடிக்கொண்டிருக்கும் போது என்ன பண்ணணும் அப்படின்னா, முதல்ல இயேசு ஆண்டவரை அந்த இடத்துல வைத்து ஆண்டவர்கிட்ட சொல்லிட்டு நம்ம செய்யணும். அப்பொழுது தான் நம்மக்கிட்ட இருக்கிற அந்நிய தெய்வங்களை நம்ம விலகி போட்ட ஒரு சூழ்நிலை நமக்கு ஏற்படும். அந்நிய தெய்வங்களை விலகி போட வேண்டும் என்றால் நம்மளுடைய ஒவ்வொரு தேவைகளுக்கு முன்னதாக, நம்ம செய்கிற ஒவ்வொரு சேவைகளுக்கு முன்பதாக, நம்ம செய்கிற ஒவ்வொரு செயல்களுக்கு முன்பதாக இயேசு ஆண்டவரை வைத்து நீங்கள் இந்த அந்நிய தேவர்களை விலகி போகும்படி செய்யணும். இப்பொழுது அநேகமான வாலிப பசங்களுக்கு, வாலிப பெண்களுக்கும் சரி வாலிப பசங்களுக்கும் சரி, பல விதமான சோதனைகள் வரும். அந்த சோதனைகள் வரும்போது அந்த சோதனைக்குள்ளே போய் அந்த சோதனையில் விழாதபடிக்கு இப்பேற்பட்ட ஒரு காரியங்கள் வருது அப்படின்னா அதை எப்படி ஜெயிக்கணும் அப்படின்னு சொல்லும்போது முன்கூடியாகவே ஒரு சின்ன ஜெபம் நம்ம ஆண்டவர்கிட்ட சொல்லிட்டோம் என்றால் அந்த அந்நிய தேவதையை நம்மை விலகி போகும்படி ஆண்டவர் செய்வார்.
ஒரு சிறிய எக்ஸாம்பிள் நம்ம எடுத்துக்கொண்டோம் என்றால், அது சிறியவர்களுக்காக இருக்கட்டும், பெரியவர்களுக்காக இருக்கட்டும், முதியோர்களாக இருக்கட்டும், யாருக்காக இருந்தாலும் சரி, ஒரு சினிமாவுக்கு போகணும்னு ஒரு எண்ணம் வந்திருந்தது என்றால், அல்லது ஒரு நபராலேயோ ஒரு சொந்தக்காரராலேயோ யார் வழியாவது நம்மளை வந்து ஒரு சினிமாவுக்கு அழைத்து கொண்டு செல்லக்கூடிய ஒரு சூழ்நிலை வருதே என்றால், எல்லாமே இலவசமாக நமக்கு கிடைக்கிறதே என்றாலும் கூட ஒரு வார்த்தை ஆண்டவர்கிட்ட, ஆண்டவரே இவ்விதமாக என்னை இந்த நபர் ஜபத்துக்கு என்ன கூப்பிட்டதுக்கு பதிலாக சினிமா தேட்டருக்கு கூப்பிட்றாரு ஆண்டவரே, நான் சினிமா பார்க்க போகிறேன், இது போகலாமா வேணாமா, உங்கள் கையில் வைக்கிறேன், நீங்கள் பார்த்துக்கொள்ளுங்க அப்படின்னா அது நம்ம விட்டு விலகி போகும்படி ஆண்டவர் செய்வார். ஒரு ஊழியக்காரர் இருந்தாராம். அந்த ஊழியக்காரர் என்ன பண்ணுவார்னா, எந்த ஒரு சின்ன விஷயம் செய்யணுன்னாலும் டக்குன்னு ரூம்குள்ளே போயிட்டு ஒரு சின்ன ஜபம் செஞ்சுட்டு வந்துடுவாராம். அப்போது அந்த காரியங்கள் செய்யும்போது, தன்னுடைய நண்பர்களோடு சேர்ந்து அந்த காரியங்கள் செய்யும்போது கூட ஆண்டவர் இவரை விலகி தூரமாக வைப்பாராம். அவருடைய சாட்சியில் அவர் சொல்கிறார், சின்ன விஷயம், சின்ன விஷயந்தான் இருக்குமா, இது செய்யலாமா செய்யக்கூடாதா அப்படிங்கிறத கூட அவர் போய் ஒரு சிறிய ஜபத்தோட இயேசு ஆண்டவர்கிட்ட சொல்லிட்டு வந்து தான் அதில் கலந்து கொள்வாராம். கலந்து கொண்ட பிறகு கூட நண்பர்களுக்காகவும் அயலார்களுக்காகவும் அவர் கலந்து கொண்ட பிறகு கூட அவருக்கு நடக்கிற ஒரு விஷயம் என்னவென்றால், மற்றவங்கெல்லாம் செஞ்சுக்கிட்டே இருப்பாங்களாம் அந்த வேலைகளை, ஆனால் இவர் அந்த இடத்துல செய்யவே மாட்டாராம். ஆண்டவர் இவரை விலகி வைப்பாராம். ஸோ இவ்விதமாக தேவனுடைய பிள்ளைகளே, நம்ம அந்நிய தேவர்களுக்கு தூரமாக இருக்கணும் அப்படின்னா ஒவ்வொரு விஷயத்திலையும் இயேசு ஆண்டவரை முன்வைத்து அவரோட சொல்லி அவர்கிட்ட ஜெபம் பண்ணி நம்ம செஞ்சோம் என்றால் கொஞ்சம் கொஞ்சமாக இல்லை, ஒரே நேரத்தில் சகல அந்நிய தேவர்களையும் ஆண்டவர் நம்மை விட்டு விலக பண்ணுவார். ஜெபிப்போம். அன்பின் தேவனே, ஜீவனுள்ள தகப்பனே, உம்முடைய பாதபடிக்கு வருகிறோம் ஆண்டவரே. இந்த கால நேரத்தில் சிறிது நேரம் இந்த வசனத்தை தியானம் பண்ணும்படி நீர் செய்த கிருபைக்காக உமக்கு நன்றி ஆண்டவரே. அந்நிய தேவர்களை எப்படி விலகி போட வேண்டும் என்றது தெளிவாக நீங்கள் சொல்லியிருக்கிறீங்க ஆண்டவரே. முதல் ப்ரியாரிட்டி உங்களுக்கு கொடுக்கணும். ஃபஸ்ட்டு பிளேஸில் உங்களை வைக்கணும். முதல் இடத்துல உங்களை வைத்து உங்களை ஆராதித்து உங்களை துதித்து ஒவ்வொரு விஷயத்தையும் உங்களோட சொல்லி நாங்கள் செஞ்சோம் என்றால் சகல அந்நிய தேவர்களை எங்களை விட்டு விலகி போயிடுவாங்க ஆண்டவரே. அவ்விதமாக நாங்கள் அந்நிய தேவர்களை விட்டு விலகி உம்மை மட்டுமே ஆராதிக்கக்கூடிய பிள்ளைகளாக இருக்கும்படிக்கு இயேசுவின் நாமத்தில் வேண்டிக் கொள்கிறேன் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன். பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த வசனங்களை எல்லாம் கேளுங்க. நீங்களும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், அநேகருக்கு ஷேர் பண்ணுங்கள், அவங்களுமையும் சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். இந்த வசனங்கள் ஆண்டவர் பைபிள் சீக்ரெட்ஸ் என்ற ஒரு தலைப்பில் நம்மளுக்கு கொடுத்துக்கிட்டு இருக்கிறார். அதனால் ஒவ்வொரு விஷயத்துலையும் நீங்கள் இதுக்கு ஒரு சீரியஸான இனிஷியேட்டிவ் எடுத்துகிட்டு நீங்கள் பண்ண வேண்டும் என்று இயேசு நாமத்தில் உங்களை வேண்டிக்கொள்கிறேன். Thank you.